ஐயப்பனுக்கு மாலை போடுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள். முதல்ல மனசுத்தம். நம்மளோட உடம்பும் நம்மளோட ஆன்மாவும் விரதத்துக்கு தயாராக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக சத்தியம், அன்பு, ஒழுக்கம் இது மூணுமே கடைபிடிச்சிருக்கணும் நல்ல முறையில். ரெண்டாவது, குருசாமியோட எல்லா வாக்கியுமே எல்லா வார்த்தையுமே மதிக்கணும். ஏன்னா நீங்கள் மாலை போடும்பொழுதும் மாலை போட்ட பிறகு உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரே ஆள் குருசாமி தான். ஐயப்பன் கிட்ட அந்த குருசாமி தான் உங்களை கொண்டு போய் விடவே போறாரு. அவரோட வார்த்தையை நீங்கள் முழுக்க முழுக்க மதிக்கணும், மரியாதையும் நடத்தணும். மூணாவது, விதியில் இருக்க நெறிகளை கடைப்பிடிக்கணும். அதாவது அந்த மாலை போட்ட அடுத்த 41 நாளுமே மது, மாமிசம், புகை இது எதுவுமே எடுத்துக்க கூடாது. ஐயப்பனுக்கு உண்டான உடையை மட்டுமே உடுத்தணும். ரொம்ப முக்கியமாக அடுத்தவங்களை மதிக்கணும், கோபமே படவே கூடாது. நாலாவது, பௌர்ணமி இல்லைனா நல்ல சுப நாளில் மட்டும் தான் நீங்கள் மாலையை போடணும். ஐயப்பனுக்கு மாலை போடும்போது ஏதோ ஒரு நாளில் போடக்கூடாது. அந்த நாள் சரியான நாளா அப்படின்னு பார்த்து தான் மாலையை போடணுமா. ஏன்னா நீங்கள் மாலை போடுற அந்த நாள் தான் நீங்கள் சபரிமலைக்கு போகிற நாளையும் அடுத்த 41 நாளையும் நிர்ணயிக்கக்கூடிய நாளாக இருக்குமா. அஞ்சாவது, தத்துவமசி. இது பலருக்குமே தெரியாது. இதுதான் ஐயப்பன் சொல்லும் பெரிய மந்திரம். தத்துவமசி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீயே பரந்த பரமன் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஐயப்பனாகிய நீ, இன்னும் கொஞ்சம் குறிப்பாக சொல்ல போனால் கடவுளாகிய நீ உண்மையான கடவுள் தான் அப்படின்னு நம்புற மாதிரியாகிய மந்திரம் தான் இது.